அன்புள்ள குடும்பத்தினரே, அன்பான சகோதர சகோதரிகளே, குழந்தைகள் மற்றும் இளைஞர்களே. நான் மார்செலினா ஹோரோ. இன்று ஏப்ரல் மாதத்தின் 28ஆம் நாள். ஆண்டின் ஈஸ்டர் பண்டிகையின் மூன்றாவது வாரம். இன்று வீடு புதிய விடியல் சீசன் 2 இன் 11வது அத்தியாயம். விளக்கப்படும் பைபிள் வசனங்கள் பின்வருமாறு. நட்சத்திரக்குறி சங்கீதம் 30 முதல் 7. நட்சத்திரக்குறி அசல் உரை: ஓ ஆண்டவரே, உமது கிருபையால் என் மலையைக் கட்டியீர், நீர் உமது முகத்தை மறைத்தபோது, நான் கலங்கினேன். நட்சத்திரக்குறி பொருள்: சங்கீதக்காரர் இங்கே கடவுளின் கிருபையால் தனது நிலை வலுவாக இருந்ததற்கு நன்றி கூறுகிறார். இருப்பினும், கடவுள் தனது முகத்தை மறைத்தபோது, சங்கீதக்காரர் கலங்கினார். இந்த வசனம் நமது நிலைத்தன்மையும் நம்பிக்கையும் கடவுளின் கிருபையைச் சார்ந்தது என்பதைக் காட்டுகிறது, மேலும் நாம் அவருடைய பிரசன்னத்தை உணராதபோது, நாம் பலவீனமாகவும் பயமாகவும் உணர முடியும். நட்சத்திரக்குறி எசேக்கியேல் 40 முதல் 1. நட்சத்திரக்குறி உரை: எங்கள் சிறையிருப்பின் 25ஆம் ஆண்டில், ஆண்டின் தொடக்கத்தில், மாதத்தின் 10ஆம் நாளில், கர்த்தருடைய கை என்மேல் இறங்கி, என்னை அங்கே அழைத்துச் சென்றது. நட்சத்திரக்குறி பொருள்: இந்த வசனம் எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் ஒரு தரிசனத்தின் தொடக்கத்தை குறிக்கிறது. இது சிறையிருப்பின் 25வது ஆண்டில், ஆண்டின் தொடக்கத்தில், மாதத்தின் 10ஆம் நாளில் நிகழ்ந்தது. குறிப்பிடப்பட்டுள்ள இந்த குறிப்பிட்ட நேரம் இந்த தரிசனத்தின் வரலாற்று பொருத்தத்தையும் முக்கியத்துவத்தையும் காட்டுகிறது. கடவுளின் கை எசேக்கியேல் மீது வந்தது, அதாவது கடவுள் குறிப்பாக அவரை வழிநடத்தி அவருக்கு தரிசனத்தை காட்டினார். இந்த அத்தியாயத்தில் எருசலேமில் உள்ள புதிய ஆலயத்தின் விரிவான தரிசனம் உள்ளது. நட்சத்திரக்குறி எபிரேயர் அதிகாலை 4:12. நட்சத்திரக்குறி உரை: ஏனென்றால், தேவனுடைய வார்த்தை உயிருள்ளதாகவும், பயனுள்ளதாகவும், இருபுறமும் கருக்குள்ள எந்த வாளையும் விடக் கூர்மையானதாகவும், ஆன்மாவையும் ஆவியையும், மூட்டுகளையும், மஜ்ஜையையும் பிரிக்கும் அளவுக்கு ஊடுருவி, இருதயத்தின் எண்ணங்களையும் நோக்கங்களையும் தீர்மானிக்கிறது. நட்சத்திரக்குறி பொருள்: இந்த வசனம் கடவுளுடைய வார்த்தையின் வல்லமையையும் செயல்திறனையும் விவரிக்கிறது. அது உயிருள்ளதாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கிறது, மேலும் அது நம் உள்ளத்தின் ஆழங்களை, ஆவி, ஆன்மா, மூட்டுகள் மற்றும் மஜ்ஜையை, அடைய முடியும். இது நம் எண்ணங்களையும் நோக்கங்களையும் தீர்மானிக்க வல்லது, அதாவது இது நமது உண்மையான இயல்பை வெளிப்படுத்துகிறது மற்றும் நாம் உண்மையில் என்ன நினைக்கிறோம், உணர்கிறோம் என்பதைக் காட்டுகிறது.
நட்சத்திரக்குறி யோசுவா 1-9. நட்சத்திரக்குறி மூல உரை: நான் உனக்குக் கட்டளையிடவில்லையா? பலமாகவும் தைரியமாகவும் இரு, பயப்படாதே, சோர்வடையாதே, ஏனென்றால் நீ எங்கு சென்றாலும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னுடன் இருப்பார். நட்சத்திரக்குறி பொருள்: இந்த வசனம் மோசேக்குப் பிறகு இஸ்ரவேலர்களை வழிநடத்தவிருந்தபோது யோசுவாவுக்குக் கடவுள் அளித்த ஊக்கமாகும். கடவுள் அவனை பலமாகவும் தைரியமாகவும் இருக்கும்படி கட்டளையிடுகிறார், பயப்படவோ அல்லது சோர்வடையவோ கூடாது என்று தடைசெய்கிறார், மேலும் அவன் எங்கு சென்றாலும் கடவுள் அவனுடன் இருப்பார் என்று அவனுக்கு உறுதியளிக்கிறார். சவால்களை எதிர்கொள்ளும்போது தைரியத்தையும் நம்பிக்கையையும் கொண்டிருக்க இந்த வசனம் விசுவாசிகளை ஊக்குவிக்கிறது, ஏனென்றால் கடவுள் எப்போதும் அவர்களுடன் இருக்கிறார். நட்சத்திரக்குறி சங்கீதம் 118-6. நட்சத்திரக்குறி உரை: கர்த்தர் என்னுடன் இருக்கிறார், நான் பயப்படமாட்டேன். மனுஷன் எனக்கு என்ன செய்ய முடியும்? நட்சத்திரக்குறி பொருள்: கடவுள் தன்னுடன் இருக்கிறார், எனவே அவர் யாருக்கும் பயப்பட தேவையில்லை என்ற தனது நம்பிக்கையை இங்கே சங்கீதக்காரன் அறிவிக்கிறார். கடவுள் தன் பக்கம் இருந்தால் மனிதன் தனக்கு என்ன செய்ய முடியும் என்று அவர் நம்பிக்கையுடன் கேட்கிறார். இந்த வசனம் கடவுளை நம்பி பயத்தை வெல்வதன் முக்கியத்துவத்தை காட்டுகிறது. கடவுள் நம் பக்கம் இருக்கிறார் என்பதை நாம் அறியும்போது, எந்த சவாலையும் எதிர்கொள்ள நாம் தைரியமாக இருக்க முடியும். சுருக்கமாக, இந்த வசனங்கள் கூட்டாக நாம் கடவுளின் கிருபையைச் சார்ந்து இருக்க வேண்டும், அவருடைய வார்த்தையின் சக்தியை அங்கீகரிக்க வேண்டும், அவர் நம்முடன் இருப்பதால் சவால்களை எதிர்கொள்ளும்போது தைரியமாக இருக்க வேண்டும், பயத்தை வெல்ல அவரை நம்ப வேண்டும் என்று அர்த்தம். இந்த வசனங்கள் கடவுளுடனான நமது உறவில் ஆழத்தையும் நம்பிக்கையையும் ஏற்படுத்துகின்றன. இன்று, ஈஸ்டர் கொண்டாட்டத்தின் போது, நாம் கர்த்தருடைய குரலை வணங்க முடிய.